ஒருவேளை சோத்துக்கே வழி இல்லாதவன்ட்ட போய் ஒரு லட்சம் ரூபா தரான்னா ஓட்டு போடுவானா போட மாட்டானா? சரி, ஜெயிச்சிங்கல்ல, ஒரு லட்சம் ரூபா நீங்க அவங்களுக்கு கொடுக்கணுமா வேணாமா? வணக்கம் என் இனிய தமிழர் குடி உறவுகளே. திமுக கூட்டணி, காங்கிரஸ் திமுக அவங்க கூட்டணி கட்சி எல்லாமே நாற்பது இடத்துல வெற்றி பெற்று விட்டோம் பீத்திக்கிறாங்க, பீத்தி பித்தல் பீத்திக்கிறாங்க. உண்மை என்ன நிலவரம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
பெற்றா ஒரு லட்சம் ஊதியத்தோட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு பயிற்சி. அதுக்கப்புறம் இப்ப நம்ம ஒரு லட்சம் ஆண்டுக்கு மகளிருக்கு ஒரு லட்சம் ரூபா வந்து உதவித்தொகையா கொடுப்போம். அதுக்கப்புறம் இப்ப இருக்கிற கடன்கள் எல்லாம், விவசாய கடன்கள் எல்லாம் தள்ளுபடி பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு தினக்கூலி இருக்குல்ல, அதை வந்து ஒரு நானூறு ரூபாயா உயர்த்துவோம் அப்படிங்கக்கூடிய சில கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி தருவோம்னு சொல்லி உத்தரவாத பத்திரம் எழுதி எங்க தலைவர் ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுனையும் சேர்ந்து கையெழுத்து போட்ட ஒரு பத்திரத்தை அவங்க சார்பா நாங்க இளைஞர் காங்கிரஸ்ல இருந்து உங்களுக்கு தர்றோம். சரியா? அம்மா பேர் சொல்லுங்க. அருள்.
இதுதான் உண்மையான நிலவரம். இப்படிதான் சோத்துக்கே வழி இல்லாதவனை போய் நான் வந்து உனக்கு மகளிர் உரிமைக்காக ஒரு லட்சம் ரூபா தரேன், இளைஞர்கள் ஒரு லட்சம் ரூபா தரேன், தினக்கூலிக்கு நானூறு ரூபா தரேன் அப்படின்னு சொல்லி இவங்க அக்ரிமெண்ட் போடுறாங்க. இவங்க எழுதி வாங்கிக்கிறது, வாங்கிட்டு இப்படிதான் ஏமாத்திருக்காங்க. அதாவது பாமர மக்கள், அதாவது கூ கிராமத்துல உள்ள மக்களை ஏமாத்தி இவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கு இது அடையாளம். இதே சிட்டியில பண்ண சிட்டிலேயே இருக்கிறான் அப்படின்னா இருக்கான், அவன் பாவம் படிக்காதவன், கூ கிராமத்துல உள்ளவன், அவன் ஏமாறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா படிச்சுட்ட முட்டாளுங்க முட்டாளுங்க இந்த மத்திய சென்னையிலையும் வட சென்னையிலையும் தென் சென்னையிலையும் இருக்காங்க. மழை நீர் வந்து நாலு நாளா எட்டி கூட பார்க்கல எவனும். அன்னைக்கு லோ லோன்னு கத்துனானுவ, இன்னைக்கு அவனுக்கு தான் ஓட்டு போட்டு வெற்றி பெற வச்சிருக்கான். இதுக்கு அவன் கூ கிராமத்துல இருக்கவனே நல்லாவே. இதுதான் ஏமாத்துறது. ஏமாத்தி ஏமாத்தி ரொம்ப நாளா நீ ஏமாத்த முடியாது. ஏமாறுறவன் ஒரு நாள் விழிப்புணர்வு அடைவான். அன்னைக்குதான் உங்களுக்கு இருக்கு தர்மடி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.